அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நான் துர்க்கை அம்மனை துதித்து உங்களுக்கு ஒரு பதிவு போடுகிறேன். என்ன பதிவு என்றால், லக்னத்திற்கு 3, 6, 8, 12 இந்த ஸ்தானங்களிலே இருக்கும் கிரகங்கள் திசைகள் வந்தாலும் அல்லது அந்த லக்னத்திற்கு 3, 6, 8, 12 கூடியவன் திசை வந்தாலும் பிரச்சனை கொடுக்கும். அதனால் ஆபத்துக்கள் வரும் நிச்சயம். எப்படி என்றால், உதாரணத்திற்கு இந்த லக்னம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ரிஷப லக்னத்திற்கு 3 கூடிய சந்திரன் திசை வந்தாலும், லக்னத்திற்கு 6 கூடிய சுக்கிரன் திசை வந்தாலும், லக்னத்திற்கு 8 கூடிய குரு தசை வந்தாலும், லக்னத்திற்கு 12 கூடிய செவ்வாய் தசை வந்தாலும் நிச்சயமாக பிரச்சனையை உருவாக்கும். எப்படி? லக்னத்திற்கு 3 கண்டஸ்தானம், அதே நேரத்திலே நகை நட்டுக்கள் அடமானங்கள் போகும். இரண்டாவது, லக்னத்திற்கு 6 ரோகஸ்தானம், அதாவது பாண்டு பத்திரம் இதெல்லாம் கொடுத்து கடன் வாங்குவது, எதிரிகளால் பிரச்சனை, பேர் புகழ் கெடுவது. லக்னத்திற்கு 8 குரு திசை வந்தாலும் அந்த 8 என்ன செய்யும் என்றால் கோர்ட்டு கேஸு வழக்கு இழுத்து கொண்டு போகும். ஆகவே அந்த விஷயத்திலே கவனம் தேவை. லக்னத்திற்கு 12 செவ்வாய் அந்த தசை வந்தாலும் பாதகத்தை கொடுக்கிறது. இந்த தசைகள் ஆபத்தை உண்டாக்குகிறது. ஐயோ என்ன செய்வது யோசனை. அதற்கு வழி இருக்கிறது. பொதுவாக லக்னத்திற்கு 3, அதாவது திருதியஸ்தானம், இது கண்டஸ்தானம் தான், ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்து கொண்டுதான் இருக்கும். ஆகவே அதில் எப்படி உஷாராக இருக்க வேண்டும் என்றால், அந்த 3 கூடிய தசை வரும்பொழுது எந்த தசை வருகிறதோ அந்த தசை மாதத்திலே ஒரு நாள் நீங்கள் உங்களுடைய பெயருக்கு கோயிலுக்கு சென்று, எந்த கோயிலுக்கு, முருகன் கோயிலுக்கோ அல்லது பெருமாள் கோயிலுக்கோ சனிக்கிழமை அன்று சென்று உங்களுடைய பெயருக்கு அர்ச்சனை செய்யுங்கள். நிச்சயமாக பலித்தம் வரும். இந்த 6 கூடியவன் திசை வந்தால் சிறு கடன் வளர்ந்துவிடும், சிறு வியாதி பெரியதாக வளர்ந்துவிடும். ஆகவே தேவையில்லாமல் குழப்பத்தை கொடுக்கும், அதிலும் கவனம் தேவை. இருப்பதிலே பிரச்சனை பண்ணக்கூடியது 8. மேலிருந்து கீழே விழுவது, விபரீதம் ஏற்படுவது, விபத்து ஏற்படுவது, இதையெல்லாம் கொடுக்கும். 12 அயல் நாட்டிற்கு போக வேண்டிய நேரம் வந்தாலும் கொஞ்சம் தள்ளி போடுங்கள். 12 பிரச்சனையை கொடுக்கக்கூடிய இடம்தான். அதே நேரத்தில் மறைமுகமாக சில பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். யாரோ செய்த பிரச்சனைகள் உங்களை நாடி வரும். சரி, இப்பொழுது இதற்கு தப்பிக்க என்ன வழி என்றால், ரிஷப லக்னம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த லக்னத்திற்கு 3 கூடியவன் வந்து விட்டான். சந்திரன் முத்து, அதாவது வெள்ளியிலே முத்து மோதிரம் அணியுங்கள், பிரச்சனைகள் குறைய வாய்ப்புண்டு. அதே நேரத்திலே சுக்கிரன் வந்து விட்டான். அமெரிக்கன் டைமண்ட், சாதாரணமாக வெள்ளைக்கல் வெள்ளியிலே அணியுங்கள், அதுவும் தப்பிக்க வழி செய்யும். குரு டோபாஸ், மஞ்சள் கல் டோபாஸ் என்று இருக்கிறது, கனக புஷ்பராகம் போல் அந்த டோபாஸ் அது வெள்ளியிலே அணிந்தாலும் பிரச்சனைகள் தீரும். செவ்வாய் இருப்பதிலேயே மிக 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 பிரச்சனை கொடுக்கக்கூடியது செவ்வாய். எந்த நேரத்திலே எப்படி வரும் சொல்ல முடியாது. என்ன செய்யுங்கள், வெள்ளியிலே அதற்கு நீங்கள் செவ்வாய்க்கு சம்பந்தப்பட்ட பவழம் அந்த மோதிரத்தை அணியுங்கள். இரண்டாவது, என்னுடைய அனுபவத்திலே என்னுடைய நண்பன் அவனுக்கு சொல்லியிருந்தேன், ஐயா உனக்கு 3 கூடிய தசை வருகிறது, ஜாகிரதையாயிரு, அகலக்கால் வைக்காதே என்று சொன்னேன். அகலக்காலை வைத்தார். வியாபாரத்திலே இருக்கும் நகையெல்லாம் பேங்கில், இருக்கும் நகையெல்லாம் மிச்ச மீதி மார்வாடி கடையில் என்றால், ஏனென்றால் இந்த மூன்றாவது ஸ்தானம் நகைகளை குறிக்கும் ஸ்தானம், கழுத்தை குறிக்கும் ஸ்தானம் போய்விட்டதா? பிறகு சொன்னார், ஐயா நீ சொன்ன மாதிரி எல்லா நகை நட்டெல்லாம் பேங்க்ல போயிருக்கு, வியாபாரமா பிரச்சனையா இருக்கு, கவலையே படாத, என்ன செய்ய, வெள்ளி தகடு ஏதாவது இருந்தால் வாங்கிக்கொள், அதிலே உன்னுடைய பெயரை எழுதி நீ போகும் கோயிலிலே உண்டியிலே போட்டு விடு, எனக்கு pariharam கொடு இறைவா என்று போடு. போன நகைகள் அவனுக்கு மிஞ்சியா தானாக திரும்பி வரும், எப்படி போனதோ அப்படி திரும்பி வரும். இது ஒரு பெரிய pariharam. இதை நீங்கள் நம்பாமல் இருக்கலாம், நம்பி செய்யுங்கள். சரி, ரோகஸ்தானத்திற்கு என்ன செய்வது? ரோகம் பார்க்காத டாக்டர் இல்லை, எக்ஸ்ரே ஸ்கேன் எல்லாம் பார்த்தாகிவிட்டது, வளர்ந்து கொண்டே போகிறது, தீரவில்லை. என்ன செய்யலாம் என்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? pariharam இருக்கிறது. அந்த பரிகாரத்தை நீங்கள் வலது புறமாக 3 முறை, இடது புறமாக 3 முறை சுற்றி அதை என்ன செய்ய வேண்டும்? ஏதாவது முச்சந்தியிலே இரவிலே ஒரு 8-9 மணிக்கு மேல் போட்டு விடுங்கள், ரோகம் நிவர்த்தியாகும். இதையெல்லாம் சிம்பிள் சிம்பிள் இதிலே உங்களுக்கு நிவர்த்தி உண்டு. கடன் தீரணும், என்ன செய்யணும்? கருப்பு நாய் இருந்தால் அதற்கு ஏதாவது உணவு கொடுங்கள், கடன் பிரச்சனை தீரும். 8, விபரீதமாக மேலிருந்து கீழே விழுவது, சறுக்கி விழுவது, வண்டியிலே போகும்போது ஆக்சிடென்ட், இதற்கு என்ன செய்ய வேண்டும்? அந்த 8 சனி சம்பந்தப்பட்டது. 8 சாதாரணமாக 8 கூடியவன் குரு தசையாக இருந்தாலும் அந்த சனி ஆக்சிடென்ட் எல்லாம் கொடுப்பான், சனியும் செவ்வாயும். ஆகவே நீங்கள் மாதம் ஒரு தடவை ஏதாவது பக்கத்திலே பெருமாள் கோயில் இருந்தால் போய் வாருங்கள். அல்லது நீங்கள் போகும் கோயிலிலே நவகிரகம் இருந்தால் அங்கு சனீஸ்வரனுக்கு நீங்கள் ஏதாவது பூஜை அர்ச்சனை செய்து விடுங்கள். 9 சுற்று சுற்றி விட்டு அங்கு ஏதாவது செய்துவிட்டு வாருங்கள். செய்துவிட்டு பார்க்க வேண்டாம், திரும்பி பார்க்காமல் வந்து விடுங்கள். இங்கு செவ்வாய், இதுவும் பிரச்சனையானது. இதற்கு என்ன செய்ய வேண்டும்? முருகன் கோயிலுக்கு போங்கள். அந்த முருகன் கோயிலுக்கு போய் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்கள் பெயரை சொல்லி அர்ச்சனை செய்யுங்கள். இந்த 12 கூடிய பிரச்சனையான ஒரு இடம், அந்த இடம் சமரசமாகும். ஆகவே நேயர்களே, 3, 6, 8, 12 வந்தால் திசை மட்டுமல்ல, முக்கியமாக அதனுடைய புத்திநாதன் வரும்பொழுது மிக மிக ஜாகிரதையாக இருக்க வேண்டும். அகலக்கால் வைக்காதீர்கள், எல்லாம் தெரியும் என்று பேசாதீர்கள். தேவையில்லாமல் பிரச்சனையை ஈர்த்து கொண்டு தள்ளும், உங்களுக்கு தானாக சேர்த்துவிடும். ஆகவே உங்களுக்கு தசாநாதன் வந்தாலும், புத்திநாதன் வந்தாலும், அந்தரநாதன் வந்தாலும் நீங்கள் ஜாகிரதையாக இருக்க வேண்டும். இரண்டாவது, இந்த தசைகள் வரும் பொழுது அதே நேரத்திலே அஷ்டம சனியோ பாத சனியோ ஜென்ம சனியோ வந்தால் ஒரு பிடி சோறிலே சிறிது எள்ளை கலந்து காக்காய்க்கு தினமும் வைத்து விடுங்கள். பிரச்சனை நிச்சயமாக குறையும். வேண்டுமானால் பாருங்கள். நன்றி, வணக்கம்.